சேலம் மாவட்டம் பேளூர் தான்தோன்றீஸ்வரர் கோயிலை முற்றுகையிட்டு நிர்வாகி அலுவலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரும் மக்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கல்கி வழங்க கேட்கலாம். கல்கி, வணக்கம். என்ன நடக்கிறதுங்க? எதனால் இந்த வாக்குவாதம்? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள வேலூர் தான்தோன்றீஸ்வரர் கோவிலில் அறங்காவலர் குழு நியமனம் செய்வதில் சின்னமநாயக்கன்குளம் கிராம மக்கள் புறக்கணிக்கப்பட்டதாக கூறி 200க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் என பொதுமக்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் வேலூர் தான்தோன்றீஸ்வரர் கோவிலை முற்றுகையிட்டு அங்கே கோஷங்கள் எழுப்பி வருகின்றனர். இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் குறிப்பிடப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னாக்கா, வேலூர், குறிச்சி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த 5க்கும் மேற்பட்டோர் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அறங்காவலர் குழுவாக வந்து நியமிக்கப்பட்டாங்க. ஆனா பாரம்பரியமா தொடர்ந்து சின்னமநாயக்கன்குளம் பகுதியில தொடர்ந்து 2 பேர் வந்து உறுப்பினராக வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஆண்டு வந்து அறங்காவலர் குழுல யாரும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை அந்த கிராமத்திலிருந்து. அப்படிங்கிறதுனால இந்த பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த கோரிக்கை மனு கொடுத்திருக்காங்க. குறிப்பா இந்த பகுதியை சேர்ந்த திமுக உறுப்பினர்கள் 10க்கும் மேற்பட்ட வார்டு கிளை செயலாளர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொடர்ந்து எங்கள் பகுதி இந்த கிராமத்திற்கு ஜாதி பார்த்து பதவி வழங்கியதாகவும் ஒருதலை பட்சமா எங்களுக்கு இந்த பதவி கொடுத்ததுனால நாங்க இந்த 10 பேரும் இந்த திமுக பதவி தான் நீங்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிச்சிருக்காங்க. மேலும் நாளைக்கு இந்த அறங்காவலர் குழு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் மற்றும் உறுப்பினர் பதவியேற்பு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த இஓ கஸ்தூரி அவர்களிடம் மனு கொடுத்திருக்காங்க. அப்போது பொதுமக்களுக்கும் அவங்களுக்கு சில வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த கோரிக்கை மனு குறித்து உரிய பரிசீலனை எடுப்பதாக அவங்க உறுதியளித்தின் பேர பொதுமக்கள் கலந்து சென்றனர்.
விவரங்களுக்கு நன்றி கல்கி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.